Ajith Kumar வந்து ஐசியூவில் இருப்பதாக சமீபத்தில் ஒரு விஷயம் வந்து ட்ரெண்டிங் ஆனது. அஜித் குமாருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய என்ன காரணம் என்னங்கிறது இதுவரையும் யாருக்கும் தெரியல. அஜித் குமாருக்கு ஏதோ உடல்நல பிரச்சனை இருந்திருக்கலாம். ஸோ ஜாதகம் சொல்லக்கூடிய சில விஷயங்களை வந்து நம்ம கவனிப்போம். அஜித்குமாருடைய ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடக லக்கணம் கடகராசி. அப்படி கடக லக்கணம் கடகராசி கோச்சாரத்தை வந்து நம்ம பார்க்கல ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான் வந்து கும்பத்தில் வந்து பயணம் பண்ணிட்டு போகிறாரு. அப்படி பண்ணையில் கும்பத்தில் பயணம் பண்ணையில் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டச்சனியான ஒரு காலம் என்று ஜோதிட நூல்கள் வந்து கணிக்கப்பட்டுள்ளன. கண்டம் என்பது என்ன? எதிர்பாராமல் வரக்கூடிய ஒரு விஷயங்கள். கண்டம்ங்கிறது வந்து என்னன்னாக்கா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். 8ஆம் இடங்கிறது ஆயுள்காரகன் அல்லது கண்டம். இந்த மாதிரி கண்டத்தை வந்து பார்த்திங்கன்னா 8ல் வந்து சனீஸ்வர பகவான் பண்ணையில் ஏதாவது ஒரு கண்டங்களை, ஒரு விபத்துகளையோ அல்லது ஒரு ஆப்ரேஷனையோ சின்ன உடல்நிலை ஒரு பாதிப்புகளையோ ஏற்படுத்தி தரக்கூடியவர். இதெல்லாம் ஏன் நம்ம சொல்கிறோம்னா, இதை வந்து நீங்கள் ஒரு ஆய்வுக்கு மட்டும் ஒரு பலாபலன் சொல்கிறீங்க சொல்லையில் அது ஒரு ஆய்வுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. அப்படி அந்த கண்டச்சனை காலங்களில் வம்பு வழக்கு, ஒரு கத்தி வைக்கிறதல், இல்லை யாராச்சும் ஒருத்தர் நம்ம வெட்டுதல், இந்த மாதிரியான ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறது, ஒரு கத்தியால் கிழிக்கிறதோ, ஒரு கல் எடுத்து எறிகிறதோ, சின்னதாக ஒரு ஆப்ரேஷன் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதை வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஜித்தினுடைய ஜாதகத்தை வந்து நம்ம எடுத்துக்கோங்க. மேக்சிமம் இந்த காலநிலைகளுடைய அஜித்தினுடைய காலநிலைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோச்சார ரீதியாக ஒரு பலன்களை நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அன்றைக்கி வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மண்டையில் வந்து சின்னதாக ஒரு கட்டி இருந்து அகற்றப்பட்டு உள்ளன. ஸோ இது வந்து பெரிய பிரச்சனைகள் வந்து அவர்களுக்கு வந்து தந்து விடாது. இருந்தாலும் அந்த மண்டையில் வந்து ஆப்ரேஷன் முடிஞ்சு அதெல்லாம் ரெக்கவரி ஆகி வர்றதுக்கு மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 2-3 மாதங்கள் ஆகும். ஏன்னா அந்த ஒரு கை காலில் ஆப்ரேஷனாக ஒரு 10 நாள் 15 நாளில் வந்து ஆப்ரேஷன் நார்மலாக பண்ணாலும் சரியாயிடுவாங்க. மேக்சிமம் மண்டையில் அந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணானாக்கா அந்த நரம்புகள் வளர்ந்து ஒன்று சேரலாம் ஒரு 2 மாதம் அல்லது 3 மாதங்கிறதுக்குள்ள ஒரு நார்மலாகி நல்லா பியூராக க்ளீன் ஆகிறதுக்கு ஒரு 10-15 நாளையில் க்ளீன் ஆகிடுவாங்க. கொஞ்சம் பேச்சு திறமைகளோ இப்படி நடக்கலாம். ஒரு சில நேரம் மயக்கம் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் நல்லா ஃபியூராக நார்மல் நிலைக்கு வந்துடுவாங்க. இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜாதகம் பார்க்குறோம், பார்க்கையில ஒரு ஆய்வுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து 8ல் சனி, லக்கணத்துக்கு 8ல் சனி, அதே வந்து இவருடைய இது வந்து பார்த்திங்கன்னாக்கா நம்ம ஒரு ஆய்வுக்கு மட்டும் நம்ம எடுத்துக்க முடியும். அப்படி ஒரு கண்டச்சனி காலங்கள் என்னென்ன பலனுங்கிறத இதை வச்சு மட்டுமே நம்ம வந்து பலாபலன்களை சொல்லிட முடியாது. அதே மாதிரி அவருடைய புத்தி திசா புத்தி அம்சங்கள்லாம் பார்த்து சொன்னீங்கன்னாக்கா கரெக்டாக இருக்கும். அல்லது யாருடைய சாரத்தில் போகிறாங்கங்கிறதை நம்ம ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுடைய பலாபலன் வந்து துல்லியமாக நம்மளால் வந்து கணிச்சு சொல்லிவிட முடியும். ஸோ மீண்டும் சில இது போல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவை மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.